ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா சென்னை சூப்பர் கிங்ஸோடைய சூப்பர் ஸ்பின்னரான ஜடேஜா அவர்கள் வந்து செம்ம மாசான ஒரு சாதனை பண்ணியிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எப்பெல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடனான நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இன்றைய போட்டியில் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸுக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸுக்கும் இடையிலான போட்டியில் ஜடேஜா அவர்கள் வந்து 100 விக்கெட்டுகளை வந்து ஐபிஎல் கரியரில் கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் 4 ஓவர்களை போட்டு 20 ரன்களை விட்டு கொடுத்து 2 விக்கெட்டுகளை எடுத்திருந்தாரு. இதன் மூலியமாக ஐபிஎல் கரியரில் வந்து 100 விக்கெட்டுகளை எடுத்த வீரராக வந்திருக்காரு. இது வந்து செம்மையான ஒரு சாதனையாக பார்க்கப்படுதுன்னு சொல்ல முடியும். இன்றைய மேட்ச் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஜோஸ் பட்லர் மிக அதிரடியாக விளையாடக்கூடியவர். அவரை வந்து சூப்பராகவே நம்ம டோனி பிளான் பண்ணி தாகூர் வச்சு தூக்கியிருப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அணியோட பேட்டிங் லைன் அப்போ எல்லாத்தையுமே முற்றிலுமாக சதைச்சாருன்னு சொல்ல முடியும் டோனி அவர்கள். எனவே கரெக்டான பவுலிங்கை கரெக்டான நேரத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதன் மூலியமாக தான் 151 ரன்கள் என்ற ஸ்கோரை வந்து அவங்களால அடிக்க முடிஞ்சிச்சு. இல்லைனாக்கா வந்து இன்னும் அதிகபட்சமாக அடிச்சிருப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு டோனி பண்ண கேப்டன்ஷிப்பையும் அதை மட்டும் இல்லாமல் ஜடேஜா அவர்கள் பண்ணியிருக்க இந்த சாதனை பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ அது கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.